நடு நெற்றி மண்டலத்தில் வேலை செய்யும் முத்திரை அப்படின்னு. இப்போ இந்த முத்திரையை வந்து சகசரதளத்தில் வேலை செய்யக்கூடிய முத்திரை அப்படின்னு போட்டுக்கோங்க. இது சின்மய முத்திரை அப்படிங்கக்கூடிய முத்திரையின் ஒரு வடிவம் தான் இது. ஒவ்வொரு ஆதாரங்களிலும் ஒரு முத்திரை செயல்படும். உயிருக்குயிர் வேறு வேறுபாடு இருந்தானாலும் மொத்தத்துக்கு ஒரு இருபத்தஞ்சு முத்திரைகள் மட்டும் நீங்கள் தேர்வு பண்ணி தினப்படியே நீங்கள் வந்து பத்து பத்து நிமிடம் ஒவ்வொரு முத்திரை செய்து வரும்போது எதில் உங்களுடைய நாடி நரம்புகள் உச்சந்தலையில் குவியுது, எந்த முத்திரைகளில் உங்களுடைய கண் பகுதியில் குவியுது அப்படின்னு நீங்கள் உங்களை பார்த்துக்கோங்க.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.
இந்த முத்திரைக்கு பேர் துரிய முத்திரை அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து இரு கண்ணிலும் ஓடக்கூடிய ஒரு முத்திரை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த முத்திரைக்கு வந்து நீங்கள் நிரோதினி முத்திரை அப்படின்னு அந்த முத்திரைக்கு பேர் போட்டுக்கோங்க. நிரோதினி முத்திரை, முத்திரைக்கு பேர் நிரோதினி முத்திரை அப்படின்னு பேர். அதாவது நடு நெற்றி மண்டலத்தில் வேலை செய்யும் முத்திரை அப்படின்னு. இப்போ இந்த முத்திரையை வந்து சகசரதளத்தில் வேலை செய்யக்கூடிய முத்திரை அப்படின்னு போட்டுக்கோங்க. இது சின்மய முத்திரை அப்படிங்கக்கூடிய முத்திரையின் ஒரு வடிவம் தான் இது. மூன்று விரல்களையும் மடக்கிக்கிறீங்க. ஏற்கனவே மூன்று விரலையும் மடக்கின பிறகு இது சின்முத்திரைக்கு வைக்கிற மாதிரி இதே அமைப்பில் இருக்கணும். கை வந்து தொடையின் மீது நிமிர்ந்து இருக்கணும். இங்கே பாருங்கள், இது மாதிரி நிமிர்ந்து இருக்கணும். நம்ம சின்மய முத்திரை இப்படி மாதிரி செய்வீங்கள்ல, இதை இப்படி நிமித்தி வச்சுக்கோங்க. இந்த முத்திரை சகசரதளத்தில் வேலை செய்கின்றது. நீங்கள் இதை வச்சு பாருங்கள். எல்லாமே வந்து நீங்கள் உள் வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு வகுப்பில் நீங்கள் தனிமையில் உட்காந்து சகசரதள முத்திரை, எனக்கு இந்த அனுபவம் சகசரதளத்தில் பெற வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது ஒரு இருபது நிமிட நேரம் யோனி முத்திரை வச்சுக்கோங்க. அந்த யோனி முத்திரையில் இருபது நிமிட நேரம் சாதாரண அமர்வு நிலையில் இருந்து வழக்கம் போல் முதுகுத்தண்டு நிமிர்ந்து வச்சுக்கிட்டு இருபது நிமிட நேரம் இருந்த பிறகு இந்த முத்திரையை செஞ்சு வர இந்த முத்திரை சகசரதளத்தில் வேலை செய்கின்றது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஆதாரங்களிலும் ஒரு முத்திரை செயல்படும். உயிருக்குயிர் வேறு வேறுபாடு இருந்தானாலும் மொத்தத்துக்கு ஒரு இருபத்தஞ்சு முத்திரைகள் மட்டும் நீங்கள் தேர்வு பண்ணி தினப்படியே நீங்கள் வந்து பத்து பத்து நிமிடம் ஒவ்வொரு முத்திரை செய்து வரும்போது எதில் உங்களுடைய நாடி நரம்புகள் உச்சந்தலையில் குவியுது, எந்த முத்திரைகளில் உங்களுடைய கண் பகுதியில் குவியுது அப்படின்னு நீங்கள் உங்களை பார்த்துக்கோங்க.
அப்படி பார்த்துட்டு நீங்கள் செய்யும்போது இவைகள் அனைத்துக்கும் மனம் ஒடுக்கம் அப்படிங்கிறது சால சிறந்ததாக இருக்குது. நல்லா தூங்குற நேரத்தில் தூங்குவீங்க, விழிக்க நேரத்தில் விழிப்பீங்க. அது மிகச்சிறந்த ஒரு பண்பு. விழிக்க நேரத்தில் தூங்கி, தூங்குற நேரத்தில் விழித்து, அதுதான் நம்ம உடலை கெடுக்குது. சாப்பிடுற நேரத்தில் சாப்பிடாம இருந்து, சாப்பிடாத இருக்கிற நேரத்தில் சாப்பிட்டு, எல்லோரும் பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றீங்க, பத்து மணிக்கு சாப்பிட்றீங்க. அப்புறம் எப்படி உடல் அமைப்பு நீங்கள் பெறக்கூடியதை எப்படி பெறுவீங்க? ஏன்னா அதில் எல்லாத்துலேயுமே ஒரு இயம நியமங்களை கொண்டு வந்தால் தான் அந்த காரியங்கள் ஆகும். சரியா? இப்போ வந்து இது சகசரதளத்தில் பெறும் முத்திரை. இதை வந்து தொடைக்கு மேலே நிமித்தி இருக்கணும். இந்த பாருங்கள், இது அப்படி நிமிர்ந்த நிலையில் தொடைக்கு மேலே இருக்கணும். அவ்வளோதான் முத்திரை. வழக்கம் போல் இந்த ரவுண்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க ரெண்டு விரல்களையும். இது சகசரதள முத்திரை அப்படின்னு இதுக்கு பேர். வழக்கம் போல் நீங்கள் ஆழமாக மூச்சு இழுத்து விட்டு உச்சந்தலைக்கு செலுத்துகிற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் இதை பண்ணுங்கள். ஒரு ஒரு அஞ்சு ஆறு முத்திரை தேர்வு பண்ணி பண்ணிவிட்டு இதுதான் எனக்கான முத்திரை அப்படின்னு நீங்களே தேர்வு பண்ணிக்கலாம் குழந்தைங்கள. அந்த அளவுக்கு இந்த இன்றைக்கி சொன்ன முத்திரைகள் எல்லாமே அந்த அளவுக்கு ஒரு சால சிறந்த முத்திரைகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. இடது கையினுடைய மூன்று விரலும் வலது கையினுடைய உள்ளங்கையை தொட்டுட்டு இருக்கு. வலது கையினுடைய ஆட்காட்டி விரல் இடது கையினுடைய ஆட்காட்டி விரல் நடுவிரலுக்கு இடையில கூடி போய் இடது கையினுடைய கட்டை விரலை தொட்டுட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஆ கடைசி வரியை தொடுது. கட்டை விரலின் கடைசி வரியை தொடுது. இப்போ வலது கையில் மூணு விரல் வச்சுருக்கீங்கள, அது வலது கையில் இடது கை மூணு விரல் வச்சுருக்கீங்க தானே, வலது கையில் இடது கை மூணு விரல் வச்சுருக்கீங்க. இப்போ இங்கே உள்ள மூணு விரலும் இதனோட அடிப்பகுதியை தொட்டுருச்சு. இதில் மூன்று விரல் மேலே வச்சுருக்கீங்க. அதில் ஒரு விரல் என்ன பண்ணுது, வலது கை கட்டை விரலின் அடிப்பகுதியை அது தொடுது. வலது கை கட்டை விரலின் அடிப்பகுதியை தொடுது. அப்போ வலது கையினுடைய கட்டை விரல் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சின்முத்திரை வச்சிருக்கக்கூடிய இந்த விரலினுடைய மேல் பகுதியை இது தொட்டுட்ருக்கு. ரெண்டு நகத்தையும் சேர்ந்து தொட்டுட்ருக்கு. இது துரிய நிலை வரைக்கும் உங்களை கொண்டுட்டு போகக்கூடியது. தொண்டை வழியாக சங்கினி நாடியை இழுத்துட்டு போய் உதான வாயு பண்ணும்போது இந்த அருள் அனுபவ நிலை உங்களுக்கு கைகூடலாம். அதை விட மேலான ஒரு அருள் அனுபவ நிலைக்கு இது உங்களை அழைச்சிட்டு போகும். இது முழுமையாக நான்காம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துரியத்திற்கு உங்களை அழைத்து செல்லக்கூடியது. இந்த வலது கை கட்டை விரலுக்கு அடியில் இடது கை நடுவிரல் இருக்க வேண்டும். வலது கை இடது கை கட்டை விரலுக்கு தொட்டுட்டு வலது கை ஆட்காட்டி விரல் இருக்க வேண்டும். சின்முத்திரை வச்சிருக்கக்கூடிய இடது கை மேலே இந்த வலது கையின் கட்டை விரல் இருக்க வேண்டும். இது இப்படி அதனுடைய இருப்பிடம் உந்தி கமலத்துக்கு மேலே நீங்கள் வச்சுக்கணும். உங்களுடைய கவனம் முழுவதும் தொண்டை சக்கரத்தில் இருக்க வேண்டும். மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடணும் குழந்தைங்களா. ஏதோ யோக சாத்திரத்தில் ஏதேதோ நிலைகள்லாம் சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஏதேனும் ஒரு நிலையை காட்டி கொடு அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட நீங்கள் வேண்டும்போது கட்டாயம் உங்களுக்கு ஏதேனும் ஒரு அருள் அனுபவத்தை இம்முத்திரை செய்யும். துரியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் ஸ்தானத்திற்கு இம்முத்திரை உங்களை அழைத்து செல்லும். இறைவன் வந்து கருத்தினை அறிவிக்கும் அப்படின்னு சொல்லி இறைவனை பற்றி நம்ம ஔவையம்மா பாடுறாங்க. கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து அப்படின்னு, எல்லா கருவிகளும் ஒடுங்கும் கருத்தை இம்முத்திரை அறிவிக்கும் நமக்கு அப்படி. பாருங்கள், இவ்வளோதான் அந்த முத்திரை. இது வரைக்கும் எடுத்துட்டீங்களா? இவ்வளோதான்.